பிரேக் முடிஞ்சு திரும்பின விஜய் சேதுபதி ரயான் ராணவ் சண்டையை விசாரிக்க ஆரம்பிச்சாரு. பொம்மை மேலதான் என் ஃபோக்கஸ் இருந்துச்சு, பள்ளத்துக்குள்ள விழுந்ததே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சாதிச்சாரு ராணவ். அனகோண்டா மாதிரி இறுக்கிட்டான், என்னால மூச்சே விட முடியல, மயக்கமே வர மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கதறினாரு ஜெஃப்ரி. நான் அத்தனை டைட்டா பிடிச்சிருந்தா ஜெஃப்ரியால முட்டியை வச்சு என்ன அடிச்சிருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி லாஜிக்கா சொல்லி எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணாரு ராணவ். அது வெளியில நடந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு ஜெஃப்ரி. இதெல்லாம் கூட ஆட்ட மும்முரத்தில் நடந்த விஷயங்கள். ஆனா ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராணவர் ரயான் அடிக்க பாய்ந்தது தான் சீரியஸான விஷயம். என்னன்னு கேட்க போனேன் அப்படிங்கிற மாதிரி ரயான் ஆரம்பிக்க சர்க்காஸ்டிக்கா கை தட்டினாரு விஜய் சேதுபதி. போட்டியாளர்கள் சொதப்புறது இது போன்ற நேரங்கள்ல தான். ரயான் அடிக்க பாய்ந்தது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் விசாரிக்க போனேன் அப்படிங்கிற மாதிரி டிஃபென்சிவாக ஆரம்பிக்கிறது மோசமான உத்தி. ஆமாம், அந்த நேரத்தை எமோஷ்னல் ஆயிடுச்சு, தப்பு தான் இந்த மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அது பொருத்தமாக இருந்திருக்கும். இனிமே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது, கவனமாக விளையாடுங்க, இது தொடர்ந்தா விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பொதுவாக எச்சரித்த விஜய் சேதுபதி ரயான் கிடுக்குப்பிடியை போட்டாலும் அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்ட மஞ்சரியை பாராட்டினாரு. தீபக்கை பாருங்க, என்ன கோபம் வந்தாலும் வார்த்தை தவறலை அப்படிங்கிற மாதிரி ராணவுக்கு சுட்டி காமிச்சாரு. ஜாக் கிட்ட ராணவிட்ட கெட்ட வார்த்தை தொடர்பான எச்சரிக்கை இது. இதுவரை விஜய் சேதுபதி கிட்ட திட்டு வாங்காத ஒரே நபர் தீபக் மட்டும்தான் போல. விஜய் சேதுபதி பிரேக்ல போன சமயத்துல சண்டை போட்டது கூட ஓகே, ஆனா லேடிஸ் கிட்ட கெட்ட வார்த்தை பேசிட்டேன் அதான் அப்படிங்கிற மாதிரி மனசு வருத்தப்பட்டாரு ராணவ். அதுக்கப்புறமா ஜாக்லின் கிட்ட தனியா பேசி மன்னிப்பு கேட்டாரான்னு தெரியல. இதோட பொம்மை டாஸ்க்கு பத்தின விசாரணை முடிஞ்சிச்சு. ஆனா இறுதி கட்டத்துல ஜெஃப்ரியோட பொம்மையை உள்ள வச்சு சிவாவை டீலிங்ல விட்டு அருணோட தடுமாற்றம் உள்ளிட்ட சில விஷயங்கள் விவாதிக்கப்படல. விஜய் சேதுபதி பிரேக் முடிஞ்சு திரும்பினப்போ பார்வையாளர்கள் கூட்டத்தில இருந்து ஒரு பெண் எழுந்து நீங்க பேச விடுறதுலன்னு வெளியில பேசிக்கிறாங்க. ஆனா நேரா வந்து பார்த்தாதான் நீங்க படுற கஷ்டம் புரியுது. அதே போல சாச்சனா கிட்ட நீங்க ஃபேவர் காட்டுறீங்கன்னு சொல்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதிக்கு ஆதரவா பேச நன்றிமா அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு விஜய் சேதுபதி. பார்வையாளர் தரப்பு உண்மை அப்படின்னா வார இறுதி எபிசோட் சுவாரஸ்யமற்று போறதுக்கு நிச்சயம் பிக் பாஸ் டீமோட திறமையற்ற இயக்கம் அண்ட் எடிட்டிங் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. உள்ள போன விஜய் சேதுபதி இருட்டுக்கடை திருட்டு பிரியாணி குழுவை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சாரு. மெயின் எபிசோட மட்டும் பாக்குறவங்களுக்கு இந்த தகவல் அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா இது லைவ் எபிசோட்ல காட்டப்பட்டுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம இது இந்த வாரத்தில் நடந்த விஷயமும் கிடையாது, போன வாரங்கள்ல நடந்த விஷயம். ஏன் அதை அப்பவே விசாரிக்கப்படலை அப்படிங்கிறதும் தெரியல. எதுவா இருந்தாலும் எங்களை கேட்டுதான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அலப்பறை செஞ்ச கிச்சன் இன்சார்ஜ் அருணுமே திருட்டு பிரியாணி கூட்டத்துல இருந்தாரு. உணவு சம்பந்தப்பட்டது அப்படின்னாலே அதுல சாச்சனாவோட பெயரும் இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா நம்ம எதிர்பார்க்கலாம். உணவு விஷயத்துல எல்லாரையுமே சம்மாதான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ற அன்ஷிதாவுக்கும் குற்றத்துல பங்கு இருந்துச்சு. சத்யா, விஷால், ரயான் இவங்களுமே இந்த இருட்டுக்கடை குற்றத்துல கூட்டாளிகளா இருந்தாங்க. குற்றத்தோட எல்லை வரைக்கும் போயிட்டு மனசாட்சி உறுத்துனதுனால தீபக் அப்ரூவர் ஆனாரு. ஆனா இப்படி எல்லாம் பண்ணிருக்கீங்களா, அரிசியை காணோம்னு நான் தேடிக்கிட்டு இருந்தேன், நீங்க போய் தூங்குங்க சீனியர்னு சொன்னாங்க சார் அப்படிங்கிற மாதிரி தீபக் முதல்ல பாவனை செஞ்சது நல்ல ஆக்டிங். இவங்க தான் அந்த உத்தமர்கள் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்ல அருண் வெட்கத்தோட திரும்பிக்கிட்டாரு. ஒரு ரொட்டி வறுத்த விஷயத்த உலக போற அளவுக்கு டீல் செஞ்ச அருணும் மற்றவர்களும் சிரிச்சுக்கிட்டே அவங்களுடைய குற்றத்தை சொன்னது அவமானகரமான ஒரு விஷயம். ஒரு சின்ன விஷயத்தை கூட நீளமாக இழுக்கிற விஜய் சேதுபதி இதை போகிற போக்கில் டீலில் விட்டதுமே ஏற்க முடியாதது தான்.